எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடகராசி அன்பர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு துவங்கும் போது புது பொலிவோடும் குரு பகவான் பத்தாம் இடத்திலே அமர்ந்திருந்து அமல யோகத்தை உங்களுக்கு தருகிறார். இது ஒரு அற்புத யோகம். பத்தாம் இடத்திலே ஒரு முழு சுபர் அமர்ந்திருப்பது என்பது பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளும் போது பல விஷயங்களில் வெற்றியும், அது மட்டுமல்ல லக்ஸரி என்று சொல்லக்கூடிய ஆடம்பர வாழ்க்கையை தரக்கூடிய தன நிலையை தரும். அதனால்தான் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கும் போது வீடு தேடி வரும் பணமழை அபார யோகம் என்று சந்தோஷம் மகிழ்ச்சி தரும் செய்தியோடு உங்களுக்கு இந்த பதிவை தருகின்றேன். எனது அன்பு கடகராசி நேயர்களே, ராசி கடகம், லக்னம் கடகம், இல்லை என்றால் லக்னம் எதுவானாலும் சரி ராசி கடகமாக இருக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கானது. முழுவதுமாக கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடகராசியில இருப்பின் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய இரண்டாம் அதிபதி சூரியன், தனம், வாக்கு, குடும்பம் இவற்றையெல்லாம் எப்படியாவது நீங்கள் பெற வேண்டும் என்ற அந்த முயற்சி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதிலே உங்களுடைய அதிகாரத்தையும் செலுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஆறாம் இடத்திலே சென்று வருட துவக்கத்திலே ஜனவரி ஒன்றிலே இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயோடு இணைந்திருப்பார். செவ்வாயோடு இணைந்து ஆறாம் இடத்திலே மறைந்திருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பலம் பெறக்கூடிய காரணத்தினால் நினைத்தபடி தன லாபம் இருக்கும். ஒரு வீடு வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிலே உதித்தால் நிச்சயம் அதற்கான பண தேவைகள் பூர்த்தியாகும். அது மட்டுமல்ல, ஐந்தாம் இடத்திலே வருட துவக்கத்திலே புதனும் சுக்கிரனும் இணைந்து இருப்பது என்பது அது அவ்வளவு பெரிய ஒரு மகாலட்சுமி யோகத்தை தரும். செவ்வாயினுடைய வீட்டிலே இவை இணைந்திருந்தாலும் கூட உங்களுடைய புத்தியை சற்று சிந்தனை சக்தியை விட்டு கொடுத்து செல்வது என்று செல்லும் போது எல்லாமே சுப விரயங்களாக மாற்றி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தன லாபமாக உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு கூட தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பதற்கான அருளை இந்த மாதம் உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, குரு, சுக்கிரன், புதன் இவையெல்லாம் இணைந்திருக்கக்கூடிய நிலையிலே அபார யோகம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் பிரம்ம யோகம் என்று ஒன்று இருக்கிறது, அது அமைகிறது. அதிலே நீங்கள் நல்ல கல்வியை, மாணவர்களாக நல்ல கல்வியை பெற முடியும். திடீர் அதிர்ஷ்டம் வரத்தை பெற முடியும். அதன் மூலமாக நல்ல சொத்து சேர்க்க முடியும். ஒரு குழந்தைகள் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நல்ல கல்விக்கு அரசு வேலை வேண்டும் என்றால் இந்த நேரத்திலே அனுகூலம் அதிகமாக இருக்கும் வேலை தேடக்கூடியவர்களுக்கு.
அது மட்டுமல்ல, திரிலோச்சன யோகம் என்று சூரியன், சந்திரன், செவ்வாய் வருட துவக்கத்திலே இருப்பது என்பது எதிரிகளை மிகப்பெரிய அளவிலே வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகின்றன. கல்விக்கும் சற்று சளைப்பே இல்லாத, உங்களை வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத அளவிற்கு கல்வியிலே நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய அமைப்பு. ஒரு பேச்சாளராக இருக்கிறீர்கள், ஒரு வழக்கறிஞர்களாக இருக்கிறீர்கள், ஒரு நீதிபதியாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே வந்து அமர்கிறார். அவர் மறைந்திருந்தாலும் கூட வெற்றியையும் அதன் மூலமாக பண தன லாபத்தை பெறுவதற்கு அமைப்பை தரக்கூடிய ராஜயோக நிலைகளை பெறுகிறீர்கள். ஆகையினால் எந்த வகையில் பார்த்தாலும் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளோடு வீடு தேடி வரும் பண மழை, பண மூட்டை என்று தான் சொல்ல வேண்டும். சற்று தெய்வ நம்பிக்கை, நேர்மை இவை இரண்டும் உங்களுக்கு இருந்துவிட்டால் உங்களை அசைத்து பார்க்க யாராலும் முடியாது. இந்த கடகராசிக்காரர்களே, நீங்கள் எப்படி பொதுவாக இருப்பீர்கள் என்றால், கடகராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். கடகம் என்பது, அந்த கடகராசி மண்டலம் என்பது புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இந்த ஒன்பது நட்சத்திரத்துடைய பாத மண்டலங்களை கொண்டதுதான் கடகராசி மண்டலம். எந்த விதமான அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் கூட அஞ்சா நெஞ்சத்தோடு உங்களுடைய நம்பிக்கையை கரம் பற்றி நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய ஏதேனும் தீய சிந்தனை இருந்தால் அதை மட்டும் இப்போது விலக்கி வைத்து விட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி உண்டு. புதன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்கள் மாத தொடக்கத்திலே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருட துவக்கம், மாதத்தினுடைய துவக்கம் கூட இதிலே ஐந்தாம் வீட்டிலே இருப்பது என்பது காதல் திருமணம் அல்லது காதல் எதை விரும்புகிறீர்களோ அதை பெறுவதற்கு, காதல் என்பது ஆண் பெண் காதல் மட்டுமல்ல, எதை விரும்புகிறீர்களோ அதை அடைவதற்கான வழிவகைகளை சாதகமாக்கும். மாணவர்கள் கல்வியிலே மிகப்பெரிய அனுகூல பலனை பெறலாம். புதனும் சுக்கிரனும் அதன் பின்பு மாத கடைசியிலே ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட அங்கு குருவினுடைய பார்வை பெறக்கூடிய காரணத்தினால் அங்கு எந்த விதமான தவறோ நிகழப்போவதில்லை. பன்னிரெண்டாம் அதிபதி புதன் தனுசுவிற்கு வருவது என்பது உங்களுக்கு அற்புத விபரீத ராஜயோகத்தை தரும். ஏதோ யாருக்கோ ஒன்று வர வேண்டும் என்றாலும் கூட அவர் அதை வேண்டாம் என்று சொல்ல விட்டு கொடுக்க அது உங்கள் கைகளுக்கு வரக்கூடிய அற்புத நிலை கிடைக்கும். இப்படி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனுகூல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. உங்கள் கடகராசி என்பர்களே, உங்களுடைய எதிரிகளை விட நீங்கள் சற்று முன்னேற்ற நிலை. எதிரி என்றால் போட்டியாளர்கள், அவர்களை விட வியாபாரமானாலும் மாணவர்களாக இருந்து கல்வியானாலும் வேலை தேடுபவர்களாக இருந்தால் அந்த வேலையின் வாய்ப்பிலும் சரி சற்று நீங்கள் முன்னிலையிலேயே இருப்பீர்கள்.
ஆனால் சற்று உங்களுடைய உடல்நிலை அதை பற்றி கவனம் கொள்ள வேண்டும். குறித்த நேரத்திலே உணவு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, மனதிலே நிம்மதி வேண்டுமென்றால் நேர்மை என்பதை நீங்கள் ஒரு முக்கியமான ஆயுதமாக கடைபிடித்தால் மிகப்பெரிய வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தரும். அசாதாரண சூழ்நிலைகளாக இருந்தவையெல்லாம் இப்போது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அமைப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி துவங்கி தருகிறது. கேது பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு அசாத்திய துணிச்சல் என்பது நிச்சயமாக வரும். உங்களுடைய முயற்சிகளிலே நேர்மை இருந்து விட்டால், நேர்மை என்ற வார்த்தையை நான் தொடர்ந்து சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அடிக்கடி மாறக்கூடிய மனநிலையை நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசியினுடைய ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு தருவார். கடக ராசிக்கு அந்த ராசிக்கு ராசிநாதன் சந்திரன் அவ்வப்போது தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மாற்ற மனநிலை இல்லாமல் ஒரே மனநிலையிலே நீங்கள் நிரந்தரமாக உங்கள் மனநிலையை சீர்படுத்தி வைத்துக் கொள்ளும் போது அது உயர்வை நோக்கி, உச்சத்தை நோக்கி, அடுத்தவருக்கு பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய ஏற்றத்தை நோக்கி இருந்தால் கடகத்தை யாரும் கடந்து வரவே முடியாது. அப்படி ஒரு அற்புதம் இருக்கும். எந்த விதமான தொழில், எந்த விதமான இடைஞ்சல் எது இருந்தாலும் அதை எதிர்கொண்டு நீங்கள் விரும்பியபடி முன்னேற்றத்தை பெறுவதற்கு கடகராசி அன்பர்களே உங்களுக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கை கொடுக்கும். ஜனவரி துவக்கத்திலே பத்தாம் வீட்டிலே குரு, ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இருப்பது வேலையிலே தடங்கல்களிலிருந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற நிலைக்கு மாற்றிக்கொள்வதற்கான அமைப்பை தரும். தன லாபத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக அமையும். குடும்ப வாழ்க்கையிலே சந்தோஷம் மட்டுமல்ல, உங்களுக்கு நிம்மதி, மன நிறைவு, திருப்தி இவையெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இதன் காரணமாக குழந்தை வரம் என்பது இருக்கும். சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய நிலை என்பது உங்களுடைய மனநிலையில மாற்றங்கள் திடீரென்று ஒரு ஏற்ற இறக்கம் என்பது வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆகையினாலே சிந்தனையை சீர்படுத்தி வைத்துக் கொள்ள, ஒருமுகப்படுத்தி வைத்துக் கொள்ள அதிகாலையில் ஒரு பத்து நிமிடம் தியானம், இரவில் தூங்க போவதற்கு முன்பாக ஒரு பத்து நிமிடம் தியானம். இந்த தியானம் என்பது இறைவனை வேண்டுவதாக இருக்கலாம். உங்களுடைய வீட்டிற்கு அருகிலோ அல்லது உங்களுடைய தொழில் மனைகளுக்கு அருகிலோ இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வேண்டுவது சிறப்பை தரும். நிச்சயமாக பௌர்ணமி சமயங்களிலே விநாயக வழிபாடு என்பது மிகப்பெரிய ஆற்றலையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு தரும். சத்யநாராயண பூஜை எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்ளுங்கள். நீங்களே செய்வதாக பௌர்ணமி பௌர்ணமிக்கு அதை ஏற்றுக்கொண்டால் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய நித்திய கைவிட முடியாத கைங்கரிய கடமைக்குள் நீங்கள் சென்று சிக்கிவிடுவீர்கள். ஆகையினாலே அருகிலே இருக்கக்கூடிய ஆலயங்களிலே சத்யநாராயண பூஜை நடந்தால் அதிலே சென்று கலந்து கொள்வது சிறப்பை தரும். சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கிறார், கஷ்டம் தருவார் என்று பதட்டமோ பயமோ உங்கள் மனதிலே நிச்சயம் தேவையில்லை.
சற்று அலைச்சலை தருவார். தொலை தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி தருவது சனி பகவான். இதன் மூலமாக நீண்ட நெடிய தூரத்தில் காணாது இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டு பலன் பெறக்கூடிய அமைப்பு. ஒரு தொழிலோ கல்வியோ ஒரு உறவோ உறவின் முறையோ அதன் காரணமாக ஆதாயமோ சற்று தொலைவிலே இருந்தால் அலைந்து திரிந்துத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். ஆகினால் அந்த அற்புதம் உங்களுக்கு நிகழும். பயணங்களின் மூலமாக மிகப்பெரிய லாபங்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அஷ்டமச்சனி காலத்திலே பயணம் செய்யும் போது சொந்தமாக வாகனம் ஓட்டுகிறேன் என்று விபரீத விளையாட்டுக்களை எல்லாம் வாகனத்திலே காட்டினால் வாகனமும் போகும், உங்களுடைய உரிமமும் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதிலே கவனமாக இருக்க வேண்டும். கடகராசிக்காரர்களே, உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவானினுடைய அவிட்ட நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டிற்கு முன்பாக சனி பகவான் பயணப்பட்ட காலத்திலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் நல்ல தீர்வு ஒன்று கண்டிருக்க வேண்டும். எதுவானாலும் பேசி தீர்த்திருக்க வேண்டும். உங்களுடைய உடன்பிறப்புகளை உங்களோடு இணைத்து கொண்டு இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் அதை இப்போது செய்ய பாருங்கள். உங்களுடைய வீடு வாகனங்கள் வழியிலே நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பை தருகிறது. ராகு பகவானினுடைய சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஜனவரி மாதத்திலே உங்களுக்கு ஆன்மீகத்திலே நாட்டம் பிறக்க வேண்டும். தெய்வ வழிபாட்டிலே நம்பிக்கை வேண்டும். மேலும் பாதி நாள் ஜனவரி பதினைந்து வரை துவங்கும் வரை, ஜனவரி பதினைந்து துவங்கும் வரை, அந்த பதினைந்திற்கு பின்பு சனி பகவான் மகர ராசிக்கு சென்று விடுவார். அதாவது அவர் ஏழாம் இடத்திற்கு வந்து விடுவார். உங்களுக்கு வாழ்க்கை துணை வழியாக தன லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது கூட உங்களுடைய பார்ட்னர் வாழ்க்கை துணையினுடைய பேச்சிற்கு அனுசரித்து நீங்கள் செல்ல வேண்டும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பது மிகப்பெரிய ஒரு அரசு சார்ந்த விஷயங்களில், அரசு வேலை, அரசில் ஏதேனும் கான்ட்ராக்டர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அதில் ஏதேனும் ஒரு லாபத்தை நிச்சயம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் பத்தில் அமர்வது என்பது நிச்சயமாக உயர்கல்வி, டாக்டரேட் போன்ற விஷயங்களிலே உங்களுக்கு நல்ல அனுகூல பலன்களை தரும். பெரியோர்கள், குறிப்பாக பெரியோர்கள், தந்தை, தந்தை வழியில் உள்ளவர்கள் அல்லது உங்களை விட மூத்தவர்கள் யார் உங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுடைய அருளும் ஆசியும் பெற்று நீங்கள் நடக்கும்போது அவர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக வேலை, உங்களுடைய புகழ், பணம், செல்வச் செழிப்பு இவையெல்லாம் நிச்சயம் ஓங்கும். பெற்றோர், உங்களுடைய பெற்றோர் அவர்களை நிச்சயமாக கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்தால் அதை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இதற்கு முன்பாக உங்களுக்கு ரத்தம் சார்ந்த நோய்கள் இருந்தால் அதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். காய்ச்சல், தலைவலி, சளி போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அவர்களிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். அப்படியே இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு இருப்பது இந்த காலகட்டத்தில் ஏற்றத்தை தரும், மாற்றமில்லாத மகிழ்ச்சியை தரும்.
வீடு தேடி வரும் பண மழையை பாதுகாப்பாக நீங்கள் வைத்துக் கொள்வதற்கு அற்புத யோகங்களை அள்ளித்தரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு புத்தாண்டு துவங்கும் போது புது மாதமும் இந்த ஜனவரி மாதம் துவங்குவதே சிறப்பாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்திலே பதிமூன்றாம் நாள் பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினாறாம் தேதி ஆக இந்த நாட்களிலே பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினாறாம் தேதி அதிகாலை வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த நேரத்திலே புதிதாக ஏதேனும் செய்வதை நினைப்பதோ அல்லது புதிதாக ஒன்றை துவங்குவதோ கூட உங்களுக்கு சிக்கலை தரும். அன்றாட கடமைகளை செய்வதிலே பிரச்சனை இல்லை. தொடர்ந்து உங்களுடைய தெய்வ நம்பிக்கை, இறை வழிபாடு, தினம் விநாயகனை துதிப்பது என்பது உங்களுக்கு வெற்றிக்கான வழிகள் அனைத்தையும் தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகளினுடைய அனுகூலங்களை எப்படி பெறலாம் என்று தொடர்ந்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிச்சயம் அமோக வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது. நன்றி.